Hi YouTubers, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, யூடியூப்ல ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் பணம் சம்பாதிக்கணுமா? அப்போ யூடியூப்ல கொடுத்துருக்கக்கூடிய எந்தெந்த எலிஜிபிலிட்டியை நம்ம கம்ப்ளீட் பண்ணுனா நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு பணம் ஆட் ஆகும். புது யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய யூடியூப் பற்றின அனைத்து சந்தேகங்களும், அதாவது யூடியூப்ல என்னென்ன எலிஜிபிலிட்டி நம்ம கம்ப்ளீட் பண்ணுனா நம்ம சேனலுக்கு பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து பார்க்கும்போது சொல்கிறேன், யூடியூப்ல ரெண்டு டைப் ஆஃப் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்கங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு வச்சுக்கலாம். பார்ட் 1ல வந்து நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன். எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களோட ஏர்ன் பேஜ்லேயே இருக்கும். நீங்கள் ஒய்டி ஸ்டூடியோவில் ஏர்ன் அப்படிங்கிற பேஜை கிளிக் பண்ணாலே இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு வரும். அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர் வேணும். அப்படி நீங்கள் 500 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு லாங் ஃபார்மேட் வீடியோவில் 3000 மணி நேரம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷார்ட்ஸ் வியூஸ் வந்து 3 மில்லியன் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட first part of eligibility complete. இதில் ஒரு டவுட் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. லாங் ஃபார்மேட் வீடியோக்கு 3000 மணி நேரமும் ஷார்ட்ஸ் வியூஸுக்கு 3 மில்லியனும் ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால மானிட்டேஷன் வந்து வாங்க முடியுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு லாங் ஃபார்மேட் வீடியோவில் நீங்கள் மணி அந்த ஹவர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலோ, இல்லை நீங்கள் ஷார்ட்ஸில் அந்த மில்லியன் அந்த வியூஸ் வந்து நீங்கள் கொண்டு வந்திருந்தாலோ, எனி ஒன் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலோ உங்களால் இந்த ஹாஃப் மானிட்டேஷன், அதான் ஃபர்ஸ்ட் லெவலை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த ஃபர்ஸ்ட் லெவலை கம்ப்ளீட் பண்ணிட்டா நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த ஃபர்ஸ்ட் லெவலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டா உங்களுக்கு யூடியூப் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன் பாருங்க picture. Super thanks and join பட்டனை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கிடலாம். இது வந்து யூடியூப்ல கொடுத்துருக்கக்கூடிய one of the best options. இது யூடியூப் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் லெவலை கடந்த உடனே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். ஓகேவா? இதை கம்ப்ளீட் பண்ண அப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் வந்து எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு செக் பண்ணலாமா? அதிலே நீங்கள் வந்து ஏர்ன் பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் எலிஜிபிலிட்டி நீங்கள் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். லாங் ஃபார்மேட் வீடியோ பொறுத்த வரைக்கும் 4000 மணி நேரத்தை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே இது நீங்கள் ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 10 மில்லியன் வியூஸ் வந்து உங்கள் சேனல் வந்து வியூஸ் இருக்கணும் ஷார்ட்ஸ் வீடியோக்கு. சேம் அந்த அதில் சொன்ன ரூல்ஸ் தான் இதுக்குமே. லாங் ஃபார்மேட் வீடியோ இல்லை ஷார்ட்ஸ் வியூஸ் இது ரெண்டுலேயுமே ஏதாவது ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து மானிட்டேஷன் வந்து எனேபிள் பண்ணலாம். இந்த மானிட்டேஷன் அப்படிங்கிறது என்னன்னா உங்களோட சேனலை நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பணமாக்குறது, அதுதான் மானிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெவலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்குமே நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இன்னொரு டவுட் வந்து அதிகமாக கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம இவ்வளோ நாள் இந்த எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம சேர்த்து வச்ச வாட்ச் வரும், சேர்த்து வச்ச அந்த வியூஸும் ஷார்ட்ஸுக்கான வியூஸுமே நமக்கு காசாக வராதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
கண்டிப்பாக இது வந்து யூடியூப்ல கொடுத்துருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தது வந்து யூடியூப்ல நானும் வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்க தகுதியான ஒரு சேனலை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு ப்ரூஃபாக மட்டும்தான் யூடியூப் வந்து எடுத்துக்கிடும். நீங்கள் இந்த மானிட்டேஷன் எனேபிள் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் இருக்குல்ல, அதில் வரக்கூடிய வியூஸ், அதில் வரக்கூடிய வாட்ச் அவரை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து மணி வந்து சம்பாதிக்க முடியும். அடுத்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னன்னா, யூடியூப்ல ஒய்டி ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் சைடில் பிக்சர். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பேஜில் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாட்ச் அவர் காட்டுது. ஆனால் நான் ஏன் பேஜில் போய் செக் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் அதில் வேறு வாட்ச் அவர் காட்டுது. லைஃப் டைமில் போய் செக் பண்ணால் அதில் வேறு வாட்ச் அவர் காட்டுது. எப்படி நான் இதில் எதை வந்து கரெக்டான வாட்ச் அவர் எடுத்துக்கிறது, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு ஒய்டி ஸ்டூடியோவில் ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கா, இந்த பேஜில் இருக்கக்கூடிய வாட்ச் டைம் செக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது மேலே எழுதியிருக்கு பாருங்க, லாஸ்ட் 28 டேஸ்க்கான வாட்ச் டைம். அப்போ என்னன்னா நீங்கள் அப்லோட் பண்ண உங்கள் சேனலில் நீங்கள் அப்லோட் பண்ண shorts video, live, long format video இதெல்லாம் சேர்த்து வரக்கூடிய வாட்ச் டைம் தான் உங்களோட ஹோம் பேஜில், அந்த ஒய்டி ஸ்டூடியோட ஹோம் பேஜில் காட்டுதான். இது மூணுமே சேர்த்து இதில் இருக்குது. ஆனால் நம்மளோட வீடியோக்கு எலிஜிபிலிட்டி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷார்ட்ஸ் வீடியோ பொறுத்த வரைக்கும் வியூஸ் மட்டும்தான் கவுண்ட் ஆகும். அதில் வரக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் வந்து நமக்கு கிடையாது. லாங் ஃபார்மேட் வீடியோவில் வியூஸ் வந்து நமக்கு வந்து கவுண்டு கிடையாது. நம்மளோட அந்த ஹவர்ஸ், அந்த மணி நேரங்கள், எவ்வளோ மணி நேரங்கள் பார்த்துருக்காங்க அதுதான் கவுண்டு. இதுதாங்க நீங்கள் கிளியராக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகேவா? இது உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும். இந்த 28 டேஸில் வந்து அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ 29 நாள் ஆகுது அப்படின்னு சொன்னால் முதல் நாள் வந்து எரேஸ் ஆயிரும். 30 நாள் மாறுதுன்னா அங்கே முன்னாடி இருக்க டேஸ் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கிளியர் ஆகிட்டே இருக்கும். அப்போ இது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த ஹோம் பேஜ்ல இருந்து அதிகமான வாட்ச் அவர் காட்டுது, ஆனால் ஏன் பேஜில் ரொம்ப கம்மியாக காட்டுது அப்படின்னு சொல்லி டவுட்ல இருக்கிறாங்க. இதுதான் இதுக்கான அர்த்தம். இது வந்து நமக்கு எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ணக்கூடியது கிடையாது. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து லைஃப் டைம் வந்து செக் பண்றாங்க. இந்த லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதே வாட்ச் ஹவரில் நீங்கள் கிளிக் பண்ணாலே அந்த லாஸ்ட் வந்து நீங்கள் 28 நாளில் எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கீங்க, 48 நாளில் எவ்வளோ வீடியோஸ், அப்புறம் வந்து 1 மந்த் 1 இயர்க்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாமே உங்களோட சேனலோட ஹோல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் லைஃப் டைம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே நீங்கள் மொத்தமாக, அதாவது லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ, அப்புறம் வந்து லைவ் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறது தான் அந்த லைஃப் டைம். அது வந்து உங்களோட சேனலோட பெர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ ரீச் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி வேணால் செக் பண்ணிக்கலாம். அதுவும் எலிஜிபிலிட்டியில் வராது. ஓகேவா? இப்போ வாங்க, இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஏர்ன் பேஜ், இந்த ஏர்ன் பேஜில் வந்து கொடுத்துருக்குன்னு பாருங்க. நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன். இந்த ஏர்ன் பேஜில் கொடுத்துருக்காங்களா, இதில் நான் வந்து இப்போது 4000 மணி நேரத்தை கவர் பண்ணக்கூடிய இடத்துல 35 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். இதுதான் நம்மளோட 365 நாளுல நம்ம வந்து கவர் பண்ணக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ். 335 பப்ளிக் வாட்ச் அவர் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் உங்களோட ஹவர்ஸ் எத்தனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னு யூடியூப் வந்து உங்களோட ஏர்ன் பேஜில் கொடுத்துருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஷார்ட்ஸ் வியூஸில் வந்து நான் 99 பப்ளிக் ஷார்ட்ஸ் வியூஸ் கொடுத்துருக்கல, என்ன இப்போ பிக்சர் அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த பிக்சரில். இதே மாதிரி உங்களோட ஏர்ன் பேஜில் எவ்வளோ வியூஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த லைஃப் டைம்லையும் நீங்கள் ஹோம் பேஜ்லையும் பார்த்த, அதாவது ஒன்றா இருந்துச்சுல அது எல்லாத்தையுமே யூடியூப் வந்து பிரித்து அவங்களே கொடுத்துருவாங்க. அப்போது நீங்கள் இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். நீங்கள் உங்களோட எலிஜிபிலிட்டியை செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கரெக்டாக ஒய்டி ஸ்டூடியோவில் ஏர்ன் பேஜில் இந்த எலிஜிபிலிட்டியில் தான் நீங்கள் செக் பண்ணணும். இதில் கொடுத்தது தான் கரெக்டானது. இதில் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து என்னோட வீடியோஸ் வந்து நிறைய வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆனால் இன்னும் வந்து அப்டேட் ஆகலை, ஏன் இன்னும் எனக்கு அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லி அது ஒரு குழப்பம் படுறாங்க. குழப்பப்படுறதுக்கு உங்களுக்கு காரணமே தேவையில்லைங்க. ஏன்னா மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, showing data as for November 28, 2024. அதாவது இந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்துட்டேன், அடுத்த நாள் டேட் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யூடியூபே கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக கிளியராக பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு யூடியூப் என்னென்ன எலிஜிபிலிட்டி வந்து யூடியூபர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க, என்னென்ன எலிஜிபிலிட்டி நம்ம கம்ப்ளீட் பண்ணுனா நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு யூடியூப் எலிஜிபிலிட்டியில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்கு உடனடியாக பதில் கொடுக்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களோட கமெண்ட்டுக்கு ப்ரியாரிட்டி முன்னுரிமை கொடுக்கப்படும். செகண்ட் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நம்மளை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது ஆப்ஷன் வந்து நம்ம வந்து லைவ் சேட் மூலமாகவே பேசி உங்களோட சந்தேகங்களை கிளியர் பண்ணிடலாம். இதுதாங்க நம்மளோட Uma YT டிப்ஸோட மெம்பர்ஷிப். நீங்கள் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்குறவங்க லைக் பண்ணலை அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.